Praise the Lord. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். அல்லேலூயா. என்னங்க அது, சந்தோஷமாக இருக்கணுன்றாங்க, ஆனால் கர்த்தருக்குள்ளே இருக்கணுன்றாங்களே, அது எப்படி? அது சிலருக்கு மொபைல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம், சிலருக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். மாடு பாருங்கள், அந்த மாட்டுக்கு பிடிச்ச உணவு ரோட்டில் போகும்போது இருந்துச்சுன்னா அது சாப்பிடும்போது சந்தோஷமாக டக்குன்னு சாப்பிட்ரும். சாப்பிட்ட பின்பு அதுக்கப்புறம் அது எங்கேயாவது போய்ட்டு ரெஸ்ட் எடுக்கும்போது படுத்துக்கிட்டு இல்லை நின்றுக்கிட்டு அதை மறுபடியும் அசை போட்டு அரைச்சி மறுபடியும் உள்ளே தள்ளும். கிறிஸ்துவ வாழ்க்கை கூட அப்படி தான். நம்ம நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவருடைய அன்பை நம்முடைய உள்ளத்தில் கொண்டு போயிடணும். அவருடைய பாசத்தை, நேசத்தை, அபிஷேகத்தை, வரங்களை, வல்லமைகளை, கனிகளை உள்ளே கொண்டு போயிட்டு நேரம் கிடைக்கும்போது அதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் சந்தோஷம், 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 மிகுதியான சந்தோஷம் உண்டாகும். அதுக்கு தான் சொல்கிறார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். ஒரு ஆட்டு பார்த்தீங்கன்னா செம்மறி ஆட்டுக்கு சுபாவம் வேறு, வெள்ளாட்டுடைய சுபாவம் வேறு. சிலர் ஒருத்தர் என்கிட்ட பேசும்போது நான் சொன்னேன், உங்களுக்கு எப்படியாப்பட்ட பொண்ணை பார்க்கணும், வெள்ளாடு மாதிரி பொண்ணா செம்மறி ஆட்டு மாதிரி பொண்ணான்னு கேட்டேன். அது எப்படி அது வெள்ளாட்டு மாதிரி பொண்ணு செம்மறியாட்டு பொண்ணு அப்படின்னு. வெள்ளாட்டு பொண்ணுன்னா ஒருத்தர் கீழே குனிஞ்சாங்கன்னா அது கீழே குனிஞ்சிக்கிட்டே இருக்கும். முன்னாடி யாராவது போனாங்கன்னா அது முன்னாடி போய்கிட்டே இருக்கும். யாராவது சாப்பிட்டாங்கன்னா அதையும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு அவ்வளோதான் செம்மறி ஆடு. ஆனால் வெள்ளாடு அப்படி கிடையாது. காலை தூக்கி மேலே வச்சு மேலே ஏறி அது எக்கி ஏதாவது என்ன பண்ணும், எட்டி பிடிச்சி அதுக்கு தேவையான ஆகாரத்தை சாப்பிடும், என்ன வேணால் பண்ணும். அப்போ எனக்கு செம்மறியாட்டு பொண்ணே பார்த்துடுங்க அப்படின்ட்டாங்க. பழைய ஏற்பாட்டு செம்மறியாடா புதிய ஏற்பாட்டு செம்மறியாடான்னு கேட்டேன். பழைய காலத்து செம்மறியாடா புதிய காலத்து செம்மறியாடான்னு கேட்டேன். அது என்னது பழைய காலத்து செம்மறியாடா புதிய காலத்து? பழைய காலத்து செம்மறியாடுக்கு தலையை கீழே குனிஞ்சு போட்டாங்கன்னா பவ்யமாக அமைதியாக இருப்பாங்க. புதிய காலத்து செம்மறியாடு எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் தலையை கீழே குனிஞ்சு போட்டு தான் இருப்பாங்க, ஆனால் தனிமையாக சிரிப்பாங்க. பரவாயில்லையான்னு கேட்டேன். அது எப்படி அது அப்படின்னாங்க. மொபைல் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, தலை குனிஞ்சு போட்டு மொபைல் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, தனிமையிலே அவங்க இப்படி தான் இருப்பாங்க. ஐயையோ, அது வேண்டவே வேண்டாம். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை கூட நிறைய நேரங்கள் இப்படி தான் போயிட்டுருக்குல்ல. உலக வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம், உலக ஏக்கங்களில் ஒரு சந்தோஷம், உலகத்திற்காக உலக சிந்தனைகளுக்காக சந்தோஷத்துக்காக பிரயாசப்படுகிற எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க இல்லையா? எனக்கு பிரியமானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்றாந்தேதி பிறந்தது தெரியல, அதே போல் ஜனவரி முப்பத்தோராந்தேதி இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் எவ்வளோ பெரிய கிருபையை கர்த்தர் கொடுத்து வச்சுக்க நினச்சி பாருங்கள். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று கர்த்தர் அழகாக சொல்லுகிறார்.
ரொம்ப கவனமாக இருங்க. கர்த்தருக்குள்ளே ஜெபத்தில் வளருங்க, துதியில் வளருங்க, பாடலில் வளருங்க. ஏசப்பாவுடைய அந்த அன்பு பிரசன்னத்தில் உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து உற்சாகமாய் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவருடைய அபிஷேகத்தில் வளருங்க. அதாங்க உங்களுக்கு சந்தோஷம். அந்த சந்தோஷம்தான் உங்கள் நித்தியமான சந்தோஷமாக மாறும். அப்படின்னு என்ன, நம்முடைய ஜென்ரேஷனுக்கு அது மாறும். அப்பா நோக்கி ஜெபிக்கலாமா? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன்னு சொன்னீங்களேப்பா. உங்களுடைய சமூகத்தில் கடந்த முப்பத்தி ஒரு நாள் எங்களுக்கு கொடுத்தீங்களே என்று சொல்லி thanks பண்ணி இன்றைக்கி உபவாசம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இன்றைக்கி ஜெபிக்கிறவங்களா இருக்கட்டும், உங்களுடைய சமூகத்தில் சந்தோஷத்தை அனுபவிக்கிறவங்களா இருக்கட்டும், என் தகப்பன் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பீராக. கிருபை செய்யும், நன்மை செய்யும், பெரிய காரியம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.